அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு என்னும் தலைப்பின் கீழ் வரும் பன்னிரெண்டாவது குறள். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. பொருள்: உண்பவர்க்குத் தக்க உணவுப் பொருளை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்கும் தான் ஒரு உணவாக இருப்பது மழை. ஹாய், welcome to மாடி விவசாயம். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஆடிப்பட்டத்துக்கு விதைச்ச விதைகளினுடைய வளர்ச்சியை பற்றியும், அதனுடைய எந்தளவுக்கு வளர்ந்துருக்குது, எப்படி இருக்குது அதனோட முளைப்புத்திறன் அது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் நம்ம மாடியில் ஒரு மிராக்கிள் பிளான்ட்டு, பிளான்ட்டுங்கிறத விட அது ட்ரீன்னு தாங்க சொல்லலாம். அது எப்படி நான் வளர்த்தேன், கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் கோவக்காயினுடைய கட்டிங்ஸை பற்றியும் பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறது வந்து தக்காளி செடி. தக்காளி இதெல்லாமே அதுவாக முளைச்சதுங்க. இந்த தக்காளி செடி பார்த்திங்கன்னா சரியாக வளராமலே இருந்ததுங்க. ரொம்ப நாள் அப்படியே ஒரு சின்ன பிளான்ட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு அப்படியே ஹைட்டு, அதுக்கு மேலே வளராமலே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதில் ரெண்டு யானைத்தந்த வெண்டையினுடைய நாற்றை மாற்றி நட்டு பாரு வச்சேன் பாருங்க. அதுக்கப்புறம் அது தனக்கு போட்டிக்கு ஆள் வந்துருச்சுன்னு நினச்சிச்சேன் என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் கிடுகிடுகிடுன்னு பயங்கரமாக வளர்ந்து இப்போ நல்லா பூக்கள் வச்சு இன்னும் காய் எடுக்க ஆரம்பிக்கலை, பூக்கள் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளம், கார்ன், பாப்கார்ன் சோளம், அதுக்கப்புறம் வந்து குடுவை சொரைங்க. இது எல்லாமே குடுவை சொரை. ஒரு பாக்கெட் விதையை போட்டேங்க. அந்த ஒரு பாக்கெட்டில் இருந்த ஒரு ஏழு எட்டு விதையுமே முளைச்சிருச்சு. நல்ல முளைப்பு திறன் உள்ள விதை. அதுக்கப்புறம் அதில் பீர்க்கங்காய் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மாதிரிங்க பந்தல் வந்து இதுக்கு எல்லாமே பந்தலை பிடிச்சிருச்சு. இந்த பீர்க்கங்காய் கொடி, அதுக்கப்புறம் இந்த குடுவை சொரை, இது எல்லாமே வந்து பந்தலை பிடிச்சி ஆண் பூவும் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பந்தல் வந்து பார்த்திங்கன்னா நானே போட்டது தாங்க. ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். தரைதளத்துக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணப்போ வந்து ரெண்டு எல் ராடு வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதில் வந்து இப்போ நானே கொடி ம பந்தல் போட்டிருக்கேன். கொடியெல்லாம் கட்டி கொடி கம்பி மட்டும் நாலு லேயராக போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து எல்லாமே வந்து இந்த நெட்டு வந்து two hundred and fifteen rupees அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் தாங்க வாங்கினேன். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கினேன். ஆனால் நல்லா ஒர்த்து, இன்னமும் வந்து நல்லா உழைச்சிட்ருக்குங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லை அதில். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா fifteen into fifteen, eighteen into eighteen இந்த க்ரோ பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய், பீர்க்கங்காய், பாப்கார்ன் சோளம், அப்புறம் இது வந்து நெய் மிளகாங்க. இந்த நெய் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட போன அக்டோபரில் போட்டதுங்க. ரெண்டு பாக்கெட் விதையை போட்டு ஒரே ஒரு விதை தாங்க முளைச்சி வந்துச்சு. இது முள்ளங்கிங்க. அந்த ஒரு விதை முளைச்சி வந்து அந்த நாற்றை கிட்டத்தட்ட பத்து மாதமாக காப்பாற்றி இப்போ தாங்க மாற்றி வச்சுருக்கேன். அது எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். அதுலேருந்து காய் கிடச்சிச்சின்னா அந்த ரெண்டு விதையை சேகரித்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருக்கும் பகிர பார்க்குறேன்.
அதே மாதிரி இந்த குடுவை சொரைன்னு சொன்னேன் இல்லைங்களா, கும்ப சொரையோ குடுவை சொரையோங்க ரெண்டும் போட்டேங்க. அது எந்த சொரைன்னு மொ காய் வந்தால் தாங்க தெரியும். அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய், இது ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீனில் வச்சுருக்கேன். இதுவுமே வந்து எல்லாமே பந்தலை பிடிச்சி பூக்களுமே நிறைய எல்லாமே ஆண் பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க ஆண் பூக்கள். இப்போ இதுக்கு மேலே வந்து இது பெண் பூ வந்து இதுக்கு மேலே வருங்க. அப்போ பெண் பூ வரும்பொழுது மோஸ்ட்லி இந்த பெண் பூ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் தான் பூக்கும். அப்போ வந்து நம்மளோட பாலினேட்டாஸ் அதிகமாக இருக்க மாட்டாங்க. இது சுரக்காவில் ஆண் பூ வந்ததை காமிக்கிறேங்க. அப்போ வந்து இந்த பெண் பூ வந்து சொன்னேன் இல்லைங்களா, ஈவினிங் தான் பூக்கும். அப்போ வந்து பாலினேட்டாஸ் அதிகமாக இருக்க மாட்டாங்க. அதாவது ஹனி பீஸ் வந்து எறும்பு, மற்றபடி ஃப்ளைஸு இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அதிகமாக இல்லாததுனால நாம் தாங்க மோஸ்ட்லி வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பாலினேட் பண்ணோம்னா கரெக்டாக வந்து காய் வந்து பிடிச்சிரும். அடுத்து இது ஒரு தொட்டியில் கொத்தரங்காய், அப்புறம் வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் முளைச்சி வருது. இது எல்லாமே இந்த தொட்டியில் வச்சுருக்கிறது எல்லாமே வெண்டைக்காங்க. இது வந்து மல்லி, குண்டு மல்லி வந்துங்க, இருவாச்சி மல்லி. அதை கட்டிங்ஸை கட் பண்ணி முளைச்சி முளைச்சி வருதுங்க. கட் பண்ணி அந்த கட்டிங்ஸை வச்சேன் நல்லா முளைச்சி வருது. இது எல்லாமே வெண்டைக்காய், சிகப்பு வெண்டை, வெள்ளை வெண்டை, யானை தந்த வெண்டைன்னு வச்சுருக்கேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா செங்கீரை. செங்கீரை நம்ம மாடி தோட்டத்தில் நான் வந்து சேகரிக்கப்பட்ட விதைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்க பாருங்கள். அதில் நம்ம வந்து இந்த விதையும் காமிச்சேன் இல்லைங்களா, சேகரிச்சிருக்கேன்னு. ஸோ அந்த விதையை நான் வந்து போட்டேன், நல்லாவே முளைச்சி வருது. இது நான் அடுத்து நெக்ஸ்ட்டில் எப்படி அந்த விதையை எடுத்தேன், அதனுடைய முளைப்பு திறன் எப்படி இருக்குங்கிறத நான் கொடுக்குறேங்க வீடியோவாக. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லிங்க. குண்டு மல்லி இதுக்கு சில டிப்ஸ் இருக்குது, அதை நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெண்டை. இது இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே கார்ன் தாங்க. கார்ன் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த கார்ன் வந்து நல்லாவே ஒரு ப நம்மளோட ஹைட்டில் பாதி அளவுக்கு வந்து வளர்ந்துருச்சுங்க. நல்லாவே ஹைட்டு வளர்ந்துருச்சு. மேக்ஸிமம் இது த்ரீ மந்த்ஸ் தாங்க இதனுடைய ஹார்வெஸ்ட் டைமு. இப்போது நம்ம போட்டே இப்போ ஒன் மந்த்து கிட்டத்தட்ட ஆக போகுது. இப்போ இன்னும் ரெண்டு மாதத்துல நல்லா ஹார்வெஸ்ட்க்கு எடுக்கலான்னு ப நினைக்கிறேன். அடுத்து இதில் பாருங்கள், ஒரு பீர்க்கங்காய் செடி இருக்குது. இந்த பீர்க்கங்காய் செடி இன்னும் பந்தலே பிடிக்கலாங்க. ஆனால் அதுக்குள்ளே இதில் பாருங்களேன் ஆண் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற செடி கொடியே பிடிக்காமல் பந்தலை பிடிக்காமல் அதுக்குள்ளே பூக்கள் வர செடியில் வந்து பெருசாக வந்து காய் வந்து திரட்சியாக கிடைக்காதுங்க. இது என்னோடய அனுபவத்தில் நான் மாடி தோட்டத்தில் பார்த்ததுலேருந்து சொல்கிறேன். வந்து அடுத்து இதுலேயே சுரக்காய் செடியும் வச்சுருக்கேங்க. ஒரு சுரக்காய் செடி, அதுக்கப்புறம் ரெண்டு யானை தந்த வெண்டை செடி அப்படின்னு சொல்லிட்டு பயிர் கலப்பு முறையில் நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் கொடுத்துருப்பேன் பாருங்கள். பயிர் கலப்பு முறையில் ஏன்னா அந்த மாதிரி நாற்று நட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இதான் சுரக்காய் செடி, அதுவும் இது இதுலேயே வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்து எல் ஒரே செடியே வச்சோம்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சத்து தேவைப்படும். இப்படி மாற்றி மாற்றி நடும்பொழுது பகிர்ந்துக்கும், அதுக்குள்ளே வந்து சத்துக்களை வந்து பகிர்ந்துக்கும், அதனால் வச்சுருக்கேங்க. இது செடியை வர கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் வெள்ளை வாடாமல்லி, முன்னாடி காமிச்சது வெள்ளை வாடாமல்லி. இது ஒரே ஒரு செ பாக்கெட் விதை தாங்க வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுக்கப்புறம் அந்த விதை காற்றுலேயே பரவி, காற்றின் மூலமாக பரவி நிறைய செடி அதுவாக முளைக்குதுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சொரக்காய், நிறைய சொரக்காய் தாங்க வச்சுருக்கிறேன். இந்த சொரக்காயிலையும் இந்த தடவை விதையை சேகரித்து நான் நெக்ஸ்ட் டைம் கொடுக்க கொடுக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுறேங்க. என்னோடய சேனலில் பா தொடர்ந்து பாருங்கள், உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். அடுத்து இது பாருங்களேன், வந்து இது வந்து கோவக்காய் கட்டிங்ஸுங்க. இந்த கோவக்காய் வந்து இது க நல்ல தடிமனாக இருக்குது பாருங்களேன் அந்த தண்டு. இந்த தண்டு வந்து அதுவாக முளைச்சதுங்க. போன ஆடியிலேயே முளைச்சிச்சு. இதை நான் என்ன பண்ணேன், இந்த தண்டு வந்து பிச்சு பிச்சு போட்டேங்க. ரெண்டு தடவை கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன். திரும்பி திரும்பி துளிர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி துளிர் வருதே, அதை ஏன் பிச்சு போடுவேனேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒரு சின்ன பாட்டில் தாங்க வச்சுருந்தேன். டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனுடைய மூடியில் தாங்க வச்சுருந்தேன். அப்போ அது என்ன பண்ணுச்சுன்னா வளர்ந்து சரி வளர்ந்து கொடியை பந்தலையும் பிடிச்சிருச்சு, கொடியை பிடிச்சி பந்தலையும் பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் ஆண் பூக்கள் மட்டும்தான் பூத்துச்சு கிட்டத்தட்ட போன ஆடி ஃபுல்லாகவே. அதனால் நான் என்ன பண்ணேன், அது பூ காயும் வரல ஒன்றும் வரலேன்னு சொல்லிட்டு அதை மறுபடியும் எடுத்து கட் பண்ணி போட்டேங்க. கட் பண்ணி போட்டதும் மறுபடியும் துளிர் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி துளிர் வந்துகிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி இப்போ நான் என்ன பண்ணேன், இதை எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லாமே பெண் பூக்கள் தாங்க. ஒன்று ரெண்டு ஆண் பூ தான் பூக்குது, மற்ற எல்லாமே பெண் பூக்கள் பூத்து காயும் வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்குதுங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமாக அதிசயமாக இருந்த மாதிரி இருந்தது. பரவாயில்ல, நம்ம எல்லா கட்டிங்ஸ் வாங்கி வைக்கிறாங்க, நம்மளுக்கு அதுவாக முளைச்சி வந்திருக்குது. இது நம்ம வந்து பரவாயில்லையே. இங்கே பாருங்கள், காமிக்கிற பாருங்கள் பெண் பூ. அந்த பெண் பூ வந்து இன்றைக்கி தான் பூத்துருக்கு. பூத்து ஏற்கனவே ஒன்று வந்து பூத்து காயும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பெண் பூக்கள் பூக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு கணுவுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெண் பூக்கள் தான் பூக்குது. அதுலேயே வந்து இந்த கொடியிலேயே பார்த்திங்கன்னா சில கொடியில் ஒன்று ரெண்டு கொடியில் ஆண் பூக்களும் இருக்குது. இப்படி தான் இருக்குமா கோவக்காய், இல்லை வெறும் பெண் பூ மட்டும் பூக்குமா எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பாவ கோவக்காய் கொடி வளர்த்துருப்பீங்க இல்லைங்களா, வளர்த்துருந்தவங்க தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியலங்க. சரி இது என்னுடைய இது வரட்டும், வர்ற வரையும் வரட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. இதனுடைய காய் எப்படி இருக்கும்னு டேஸ்ட் இருக்கும்னு தெரியல. காய் டேஸ்ட் இது வந்து பாம்பு புடலைங்க, நம்ம சேகரித்த விதை, மாடி தோட்டத்தில் விளைவிச்சு சேகரித்த விதை. இது வந்து பெரண்டை. அடுத்தது வந்து பட்டன் ரோஸ் பூத்துருக்கு. அதனுடைய டேஸ்ட் நல்லா இருந்தது கோவக்காயினுடைய டே இது வந்து மிளகாங்க.
இதுலேயும் வந்து இந்த மிளகாய் காஷ்மீரி மிளகாயினுடைய விதைங்க. நம்ம வாங்கி மிளகாத்தூள் அரைச்சதில் அதில் சில விதைகள்லாம் இருந்துச்சு. அந்த விதைகளை தூவிட்டு அது நல்லாவே முளைப்பு திறன் பெற்று வந்து இப்போ நல்லா முளைச்சி வருது. நாற்று மாற்றி நட்டு வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்து நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, மிராக்கிள் ட்ரீ பிளான்ட்டுன்னு. இதோ இதுதாங்க இல் லெமன் ட்ரீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பூக்கள் காயும் பிஞ்சும் வச்சுருக்கு பாருங்களேன். நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மாடியில் எல்லாருமே கிராஃப்டட் வெரைட்டி தாங்க வைப்பாங்க. ஆனால் இது வந்து நான் கிராஃப்டட் கிடையாதுங்க. நான் நர்சரியிலேருந்து வாங்கி வைக்க கிடையாது. நம்ம வீட்டில் வாங்கி லெமனை வாங்கி அதை யூஸ் பண்ணிவிட்டு சாறை எடுத்து லெமன் ரைஸ் கிளறிட்டு அதில் மீதி தோலையும் கொட்டையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு தொட்டியில் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் தொட்டியில் வந்து போட்டேங்க. அதிலிருந்து முளைச்சி வந்ததுங்க ஒரு செடி. அந்த செடியை வந்து எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசு வரல. அதுக்கப்புறம் அந்த டுவெண்ட்டி லிட்டர் கேன்லேருந்து ஒரு எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் க்ரோ பேக்கில் வச்சேங்க. இது த்ரீ இயர்ஸ் பிளா ட்ரீங்க. இது த்ரீ இயர்ஸாக இது வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே வந்தது. நிறைய பேர் என்னை வந்து என்ன சொன்னாங்க, இது எப்படி மாடியிலலாம் வந்து கொட்டையிலேருந்து வளர்ந்து இந்த செடி வருமா, இது மரமாக ஆகுமா, இல்லை இது மரமாக ஆனாலும் இதில் வந்து பூக்கள் வச்சு காய் வருமா, நீ ஏன் அந்த இடத்தையும் அந்த க்ரோ பேக்கில் மண்ணையும் வேஸ்ட் பண்ணுற, பேசாமல் இதை எடுத்து பிடுங்கி போட்டுடு, பிடுங்கி போட்டுட்டு வேறு ஏதாவது செடியை வை அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் முதல் கொண்டு எல்லாருமே சொன்னாங்கங்க. நீ என்ன நீ பைத்தியக்காரத்தனமாக இதை போய் நீ வந்து வச்சுருக்கிற. இது ஒரு நர்சரியில் கூட ஒருத்தர் வந்து சொன்னாருங்க, எனக்கு மண் கொடுத்தவர் கூட சொன்னார் அந்த நர்சரியில். இப்போ பாருங்கள் காய் இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ காய், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது காய் வந்து பெருசு பெருசாக நல்லா திரட்சியாக இருக்குதுங்க. இது த்ரீ இயர்ஸ் பிளான்ட்டுங்க. இப்போ த்ரீ மூணாவது வருஷம் இது வந்து பூ வச்சு இப்போ காய் வச்சு காய் வச்சுருக்குங்க. எல்லோரும் இதை சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இது நல்லா வளர்ந்து வருது, இது நல்லா வளர்ந்து வரும்பொழுது இது ஏன் நம்ம பிடுங்கி போடணும் அப்படின்னு எனக்கு இதை பிடுங்கி போடுறதுக்கு துளி கூட இஷ்டமே கிடையாதுங்க. அப்போ நான் இந்த ட்ரீக்கிட்டெல்லாம் வந்து அந்த மரத்துக்கிட்ட தண்ணி ஊற்றும் பொழுது, நான் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கும்பொழுது, பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கடல் பாசி லிக்விடு, மீன் அமிலம்லாம் கொடுக்கும்போது நான் கிட்ட அந்த செடிகிட்ட நின்று நின்று மனசுக்குள்ளே தாங்க நினப்பேன், எல்லோரும் உன்னை கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போடு, இது வளராது, இது வளர்ந்தாலும் செடி பூ வச்சு காய் வைக்காது, இது எதுக்கு தேவையில்லாமல் வளர்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் உன்னை எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசே வரல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உன்னை வந்து கவனிக்கிறேன், உன்னால் எப்போ நீ பூ கொடுக்க முடியுமோ காய்க்க முடியுமோ காயின்னு மட்டும்தாங்க நான் மனசுக்குள்ளே நினச்சேன். ஒரு அதிசயங்க இது. என்னால் நான் வந்து என்னால் பிலீவ் பண்ணவே முடியல. அடுத்து ஒரு நெக்ஸ்ட்டு டென் டேஸில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பூக்கள் வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு பயங்கர சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்து எல்லாருக்கிட்டையும் இப்போ சொன்னேன். இப்போ நான் சொல்கிறேங்க, என்ன வராது இதில் லெமன் ட்ரீ வராது வராதுன்னு எல்லோரும் சொன்னீங்களே, இப்போ பாருங்கள் இதில் எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து நான் என்னோடய ஸ்டேட்டஸ்லேயும் வச்சு நிறைய பேர்த்துக்கு காமிக்கிறேங்க. எல்லாருமே பயங்கர ஆச்சரியம், எல்லாருக்குமே மாடியில் இப்படி வளருமா வளருமா அப்படின்னு கேட்குறாங்கங்க.
அடுத்து இது பார்த்திங்கன்னா மயில் கீரைங்க. அது இன்றைக்கி நம்ம பறிச்சுக்கலாம், நாளைய சமையலுக்கு ரெடியாக இருக்குது. கேரளா தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மயில் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிர கீரை பேக் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தேர்ட்டி சிக்ஸ் இன்ட்டு நைனு. இதுலேயே பார்த்திங்கன்னா கீரை விதைச்சிருக்கேன். இதில் ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காயும் போட்டிருக்கேங்க. இதில் நம்ம கீரையும் வளர்த்துக்கலாம். பரங்கிக்காய் வந்து ஒரு ப சைடாக வளரப்போகுது. இது எல்லாமே வந்து காஷ்மீரி மிளகாய் நாற்றுங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா ட்ராகனுங்க. நான் கூட ஷார்ட்டாக கொடுத்துருந்தேன், அது பார்த்திங்கன்னா தெரியும். அது வந்து நல்லா வச்சுருந்தாங்க, என்னன்னே தெரியல, அப்படியே அழுகி போன மாதிரி ஆயிடுச்சுங்க, மழை தொடர்ந்து பெய்யவும். அடுத்து இது எல்லாமே யானை தந்த வெண்டை முன்னாடி காமிச்சது. இது வந்து பிளாக் பியூட்டிங்க, கத்திரிக்காய் நாற்று நல்லா வளர்ந்து வருது. இது வெள்ளை வாடாமல்லி. இந்த வாடாமல்லியினுடைய விதையை கூட நிறையா சேகரித்து வச்சுருந்தாங்க, ஆனால் இது மிஸ் பண்ணிட்டேன், எங்கேயோ தொலைஞ்சிருச்சு. அடுத்து இது வந்து சாரணை கீரையாங்க. அதுவாக முளைச்சி வர கீரை வந்து சாரணை கீரை, அது நல்ல சத்து அப்படின்னு சொல்லி சுதாகர் கிருஷ்ணன் சார் சொன்னார். அதனால் அதையும் இன்றைக்கி பறிச்சுக்கலாங்க சமையலுக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாமே தக்காளி நாற்று. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கிரேப் சில்லிங்க. நான் பாபு ஆர்கானிக்கில் தான் வாங்கி இந்த விதையை போட்டேன். நல்லா நாற்று நல்லாவே முளைஞ்சி வருதுங்க. இந்த க கிரேப்ஸ் மாதிரி பன்னீர் திராட்சை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மிளகா பிளாக் கலரில் அந்த மிளகாய் இது. அடுத்து இது பார்த்திங்கன்னா வந்து ஜாதி மல்லி. ஜாதி மல்லி நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மாதம் ஆகுதுங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பூ பூத்துது, இப்போ நிறையவே மொட்டு வச்சுருக்குதுங்க. மொட்டு வச்சு இதுக்கு எல்லாமே நான் பெருசாக உரம்லாம் கொடுக்கலாங்க, வெறும் லிக்விட் ஃபெர்டிலைசர் தாங்க கொடுக்கறது. அதாவது பஞ்சகவ்யா, இந்த வாரம் பஞ்சகவ்யானா அடுத்த வாரம் மீன் அமிலம், அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஜீவாமிர்தம், அடுத்து கடல் பாசி, வாழைப்பழ கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும், அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இது எல்லாமே புளிக்க வச்சு, சிக்கன் கழுவுனது, மட்டன் கழுவுனது, மீன் கழுவுன தண்ணி, இது எல்லாமே புளிக்க வச்சு ஒன் is to five அப்படின்னு சொல்லிட்டு கலந்து தாங்க நான் கொடுக்குறேன். நல்லாவே வளர்ச்சி இருக்குது. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி யாழ்ப்பாணம் முருங்கை. ஆனால் பூக்கள் நிறைய வைக்கிதுங்க. இதுவும் யாழ்ப்பாணம் முருங்கைங்க. ஆனால் பூக்கள் நிறைய வைக்கிது, ஆனால் கொட்டிக்கிட்டே இருக்குதுங்க பூக்கள். ஒரு இதுலேருந்து இந்த செடியிலேருந்து ஒரு நாலு ரெண்டு காயும், இதுக்கு முன்னாடி ஒன்று காமிச்சேன் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டு காய், இது வரையும் ஒரு நாலு காய் பறிச்சிருப்பேங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா திப்பிலி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கவ கவர்மெண்ட் நர்சரி இருக்கு இல்லைங்களா, தோட்டக்கலை, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். நமக்கு வந்து இந்த கிட்டு கொடுக்குறப்ப இதுவும் கொடுத்தாங்கங்க, அதுலேருந்து வாங்கினது. இது நல்லாவே இருக்குது. அடுத்து இது எல்லாமே வந்து வேங்கரி கத்திரி நாற்று. அதுக்கு அதுக்கப்புறம் பாலக்கீரை எல்லாம் போட்டு முளைச்சி நல்லா வருது. இதுதாங்க த கேரளா தண்டுக்கீரை. இதை நாளைக்கு சமையலுக்கு நான் பறிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe. Thank you. Thanks for வாட்சிங். See you later.